வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
இயேசுநாதர் அவருடைய வாழ்வில் இருந்த ஒரு நிகழ்ச்சியை தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இயேசுநாதரும் அவருடைய சீடர்களும் ஒரு நாள் வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போவெல்லாம் வண்டி வாகனம் நிறைய வசதிகள்லாம் இருக்காது இல்லையா? நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி அவங்க நடந்து போயிட்டுருக்கும்போது வழியில் வந்து ஒரு நாய் செத்து கிடக்கு. அந்த நாய் செத்து 2-3 நாள் ஆயிருக்கும் போல இருக்குது. அதனால வந்து அதோட சதைகளெல்லாம் பிஞ்சு ஒரே ஒரு துர்நாற்றம் வீசுது. இந்த சீடர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, மூக்கை மூடிக்கிட்டு துர்நாற்றம் நாத்தம் நாத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறாங்க. அப்போ இயேசுநாதர் வந்து சொல்கிறாரு, எவ்வளவு அழகான வெண்மையான முத்து பற்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சீடர்கள்லாம் பார்க்குறாங்க, என்ன ஒரே நாத்தம் அடிக்குது, அது பார்க்குறதுக்கே அருவருப்பாக இருக்குது. அதில் வந்து இயேசுநாதர் இந்த மாதிரி சொல்கிறாரே அப்படின்னு மற்றவங்கெல்லாம் இயேசுநாதர் சொல்கிறாருன்னு ஒன்றும் பேசாமல் சும்மா பின் தொடர்ந்து போகிறாங்க. அதில் ஒரு சீடர் மட்டும் கேட்குறாரு, அது இவ்வளோ துர்நாற்றம் வீசுது, நீங்கள் வந்து அழகான முத்து போன்ற பற்கள்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இயேசுநாதர் சொல்கிறாரு, எவ்வளவு கீழான இருக்கக்கூடிய நிகழ்ச்சியிலையும் கூட எவ்வளவு நல்லது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த இது துர்நாற்றம் வீசி அப்படிலாம் அந்த சதை பிண்டங்கள் கிடந்தா கூட அந்த பல்லு பாருங்க, பல பலன்னு அந்த முத்து மாதிரி இருக்குது. அதனால நம்ம வந்து எல்லாத்தையும் குறையவே பார்க்கக்கூடாது, அதில் என்ன நல்லது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து அதை வந்து நம்ம போற்ற கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி இயேசுநாதர் தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னாராம். இதிலிருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, நாமளும் பார்க்கக்கூடிய எல்லாத்துலேயுமே நன்மையை மட்டுமே பார்க்கணும். நாம் எந்த ஒரு செயலையோ மற்றவங்களோட எதை நம்ம பார்த்தோம்னாலுமே நம்ம என்ன பண்ணுறோம், அதில் இருக்க குற்றத்தை தான் முதல் பார்க்குறோம். அதில் இருக்கிற நன்மையை நம்ம யோசிக்கிறதே இல்லை. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு நமக்கு பழமொழியே இருக்குது. குணம் நாடி குற்றம் நாடின்னு திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. அப்போ நம்ம குற்றத்தை மட்டுமே பார்த்தோம்னா நமக்கு அந்த சொந்தமோ அந்த நட்போ நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால இந்த மாதிரி ஞானிகள் எல்லாருமே வந்து நாம் மனிதர்கள், அதனால நம்ம குற்றத்தை பார்த்துட்ருக்கோம். ஞானிகள்லாம் எப்போவுமே குற்றத்தை பெரிதாக பார்க்க மாட்டாங்க, அதில் இருக்கக்கூடிய நன்மை என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதனால தான் அவங்கெல்லாம் ஞானியாக இருக்காங்க, நாமெல்லாம் சாதாரண மனிதர்களாக இருக்கோம். இப்போ நாம் கூட ஞானியரை சில பேரை போய் தரிசிக்கிறோம் அப்படின்னா அதுக்கே பெரிய பாக்கியம் வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்னெல்லாம் நம்மகிட்ட எவ்வளவு குற்றம் இருக்குது, எவ்வளவு குணம் இருக்குன்னு நம்மளுக்கே தெரியும் உட்காந்து யோசிச்சு பார்த்தோம்னா. அப்போ நம்மள்ட்ட இவ்வளவு குற்றம் இருந்தாலும் நமக்கு அந்த ஞானிகள் வந்து பரிபூர்ணமாக அருள் புரியுறாங்க. இயேசுநாதர் மட்டும் இல்லை, வள்ளலார், பாம்பன் சுவாமிகள், சாய்நாதர், மகாபெரியவா, இது மாதிரி நிறைய பேர் வந்து நமக்கு வந்து நன்மையே செய்கிறாங்க. நம்ம வந்து ரொம்ப தவறு செஞ்சுட்டு போய் அவங்க காலையை பிடித்தோம் அப்படின்னா கூட, நீ தவறு செஞ்சதுக்கு தண்டனைன்னு சொல்லாமல் நமக்கு அதுக்கப்புறமா அவங்கள போய் நம்ம அடைந்ததுக்கு அப்புறமா நமக்கு நன்மைகள் மட்டுமே விளையும். அந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி நல்லதை போற்றி வாழ்ந்திருக்காங்க, நமக்கும் அதை பண்ணுறாங்க. நாம் வந்து குற்றத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையும் சிறப்பாக வாழ முடியல, அடுத்தவங்களையும் சிறப்பாக வாழ வைக்க முடியல. அப்போ நம்ம வந்து இனிமேல் இந்த சுவாரஸ்யமான இயேசுநாதருடைய இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் குற்றத்தை அதிகமாக பார்க்காம குணத்தையும், அதாவது எது நல்லது அந்த இடத்துல அந்த நல்லதை மட்டும் பார்த்து போற்ற வேண்டும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பின்பற்றுவோம் இனிமேல்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.